சமூக ஊடகங்களில் கொரோனாவின் 4வது அலை ஜனவரி 2025 மீண்டும் பரவும் என்ற தகவல் வைரலாகி வருகிறது. இந்த தகவல் உண்மையா என்பதை புரிந்து கொள்ள நம்பகமான ஆதாரங்களை பயன்படுத்தி உண்மை நிலையை அறியலாம். இந்த தகவல் முதலில் 2022ஆம் ஆண்டில் வெளியானது. அப்போது ஜனவரி மாதத்தில் கொரோனா அலை ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டது. அந்த காலத்தில் சீனாவில் கொரோனா பரவல் அதிகரித்தது மற்றும் புதிய ஒமிக்ரான் வகை வைரஸ் பரவியது. அந்த அறிக்கைகள் தற்போது மீண்டும் பகிரப்பட்டு 2025ஆம் ஆண்டில் புதிய அலை வரும் என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. PTI fact check desk இன் விசாரணையில் இந்த வைரல் பதிவு போலியானது என நிரூபிக்கப்பட்டது. வைரலான வீடியோ டிசம்பர் 2022 இல் எடுக்கப்பட்டது என்று தெரியவந்துள்ளது. பயனர்கள் 2 ஆண்டுகள் பழமையான வீடியோவை சமீபத்தியது எனக் கூறி பகிர்ந்து வருகின்றனர். மேலும் இந்திய சுகாதார அமைச்சகம் அல்லது உலக சுகாதார அமைப்பு WHO இதுவரை 2025ஆம் ஆண்டில் கொரோனாவின் 4வது அலை ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்ததில்லை. அதனால் இந்த தகவல் தவறானது மற்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை. எனினும் பொதுமக்கள் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது, முகக்கவசம் அணிதல், சமூக இடைவெளியை பின்பற்றுதல், கைகளை அடிக்கடி சுத்தப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகளை தொடர்வது முக்கியம். மேலும் அதிகாரப்பூர்வ அறிவுரைகளை பின்பற்றுவது அவசியம். தயவுசெய்து சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்களை நம்புவதற்கு முன் அதன் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும். பொதுமக்கள் தவறான தகவல்களை பகிர்வதை தவிர்க்க வேண்டும்.